பாரதம் என் உதிரம் தானடி.
உச்சநீதிமன்றத்திடம் ஜனாதிபதி திரௌபதி முர்மு 14 கேள்விகள். கலங்கி போயிருக்கும் முதல்வர் ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காதது தொடர்பாக ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தொடுத்த வழக்கில் 2 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 142 தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தது. அதோடு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க காலவரம்பும் நிர்ணயித்தது. இந்த தீர்ப்பின் மூலம் மசோதாக்கள் மீதான நடவடிக்கைக்கு நிர்ணயிக்கப்பட்ட கால வரம்பு தானாக குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தியது. இதனால் குடியரசுத் தலைவருக்கு எப்படி உச்சநீதிமன்றம் காலவரம்பு நிர்ணயிக்க முடியும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் உள்ளிட்டோர் காட்டமாக கேள்வி எழுப்பினார். இருப்பினும் இத்தனை நாட்களாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த விவகாரத்தில் அமைதி காத்து வந்தார். இந்த நிலையில் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர்களுக்கு காலவரம்பு நிர்ணயிக்கும் நிபந்தனைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாதபோது உச்சநீதிமன்றம் எப்படி இத்தகைய தீர்ப்பை வழங்கியிருக்க முடியும் என்று உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 14 கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். உச்சநீதிமன்றத்திற்கு திரௌபதி முர்மு 14 கேள்விகள். முதலாவது, பிரிவு 200 கீழ் ஒரு மசோதா ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அவருக்கு முன்புள்ள அரசியலமைப்பு விருப்பங்கள் என்னென்ன? இரண்டாவது, ஒரு மசோதா ஆளுநரின் முன் சமர்ப்பிக்கப்படும் போது அவருக்கு இருக்கும் அனைத்து அரசியலமைப்பு விருப்பங்களையும் செயல்படுத்தும் போது அமைச்சரவையால் வழங்கப்படும் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்படுகிறாரா? மூன்றாவது, பிரிவு 200 கீழ் ஆளுநரின் அரசியலமைப்பு விருப்புரிமை நியாயப்படுத்தப்படத்தக்கதா? நான்காவது, பிரிவு 200 கீழ் ஒரு ஆளுநரின் நடவடிக்கைகள் தொடர்பாக நீதித்துறை மறு ஆய்வுக்கு பிரிவு 361 ஒரு முழுமையான தடையா? ஐந்தாவது, அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு மற்றும் ஆளுநரின் அதிகாரங்களை பயன்படுத்தும் முறை இல்லாத நிலையில் சட்டப்பிரிவு 200 கீழ் உள்ள அனைத்து அதிகாரங்களையும் ஆளுநரால் பயன்படுத்துவதற்காக நீதித்துறை உத்தரவுகள் மூலம் காலக்கெடு விதிக்கப்பட்டு செயல்படுத்தும் முறையை பரிந்துரைக்க முடியுமா? ஆறாவது, பிரிவு 201 கீழ் குடியரசுத் தலைவரால் அரசியலமைப்பு விருப்புரிமையை பயன்படுத்துவது நியாயப்படுத்தப்படத்தக்கதா? ஏழாவது, அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு மற்றும் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்களை பயன்படுத்தும் முறை இல்லாத நிலையில் பிரிவு 201 கீழ் குடியரசுத் தலைவரின் விருப்புரிமையை பயன்படுத்துவதற்கு நீதிமன்ற உத்தரவுகள் மூலம் காலக்கெடுவை விதிக்க முடியுமா? செயல்படுத்துவதும் முறை பரிந்துரைக்கப்படுமா? எட்டாவது, ஆளுநர் ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக ஒதுக்கும் போது பிரிவு 143 கீழ் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை பெறவும் உச்சநீதிமன்றத்தின் கருத்தை பெறவும் குடியரசுத் தலைவர் கடமைப்பட்டுள்ளாரா? ஒன்பதாவது, ஒரு மசோதா சட்டமாக மாறுவதற்கு முன்பு நீதிமன்றங்கள் எந்த வகையிலும் அதன் உள்ளடக்கங்கள் மீது தீர்ப்பை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறதா? பத்தாவது, மாநில சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட மசோதா ஆளுநரின் ஒப்புதல் இல்லாமல் சட்டமாக நடைமுறைப்படுத்த முடியுமா? 11வது, பிரிவு 145இல் 3இன் படி எந்த ஒரு உச்சநீதிமன்ற அமர்வும் அரசியலமைப்பின் விளக்கம் குறித்த கணிசமான சட்ட கேள்விகளை உள்ளடக்கியதா என்பதை முதலில் முடிவு செய்து குறைந்தபட்சம் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு அதை அனுப்புவது கட்டாயமில்லையா? 12வது, பிரிவு 131இன் கீழ் வழக்கு தொடர்வதை தவிர மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான மோதல்களை தீர்ப்பதற்கு உச்சநீதிமன்றத்தின் வேறு எந்த அதிகார வரம்பையும் அரசியலமைப்பு சட்டம் தடை செய்கிறதா? 13வது, அரசியலமைப்பு அதிகாரங்கள் மற்றும் குடியரசுத் தலைவரின் ஆளுநரின் உத்தரவுகளையும் பிரிவு 142இன் கீழ் எந்த வகையிலும் மாற்ற முடியுமா? 14வது, முரணாக உத்தரவுகளை பிறப்பித்தல், ஆணைகளை பிறப்பித்தல் வரை பிரிவு 142 நீட்டிக்கப்படுகிறதா? இந்த விளக்கத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.